பூஜாய ராகவேந்திராய சத்தியதரம் பரஞ்ச பக்தம் கல்பவிஷய நமதம் காமதேவே.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் நாம இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், பாக்குறோம். இந்த சாலையெல்லாம் பார்க்கும் பொழுது எந்த சாலைன்னு பார்த்தோம்னா நாம போய்கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஸ்தலம், கடலூர் என்ற ஸ்தலம். இந்த கடலூர்ல எல்லாருக்கும் தெரியும், ஆனைக்குப்பம் சொல்லுவோம், மாருதி நகர் சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு பேர் இருக்குது இந்த ஆலயத்துக்கு. இந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆலயத்தினுடைய பேர் எதுன்னு கேட்டான்னா தட்சிண பிச்சாலயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாருமே ஒரு ராகவேந்திரனுடைய பிருந்தாவனம் வச்சுட்டானா நம்ம மந்திராலயத்தினுடைய பேர் வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்ப நம்ம கூட நான் நாகர்கோயில்ல பார்த்தோம்னா சுசீந்திரம் பக்கத்துல குமரி மந்திராலயம் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருந்தோம். அந்த மந்திராலயம் என்ன வரலாறுன்னா, அந்த திருப்பதிக்கு போயிட்டு மந்திராலயத்துக்கு போனா பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருப்பதியோட பிரான்ச் கன்னியாகுமரியில வந்தது. அதனால அது குமரி திருப்பதி சொன்னாங்க. அதனால நம்மளுடைய ஆசிரமத்தில் உள்ள ராகவேந்திர கோயில வந்து குமரி மந்திராலயம், குமரி மந்திராலயம் போயிட்டு குமரி திருப்பதிக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி பேர் காரணம் நம்ம வந்ததெல்லாம் நம்ம ASRAMAM GURURAJAR YouTube சேனல்ல பதிவிட்டு இருக்கோம். அப்படி எல்லாருமே பார்த்தோம்னா டெல்டா மந்திராலயம், திருத்துறைப்பூண்டியில பார்த்தோம்னா அது டெல்டா ஏரியா அப்படிங்கறதுனால டெல்டா மந்திராலயம் அப்படி வச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாமே மந்திராலயம் அப்படிங்கிற போர்வையில வந்தாலும் கூட இந்த ஆலயத்துக்கு இங்க இருக்கிற ரகோத்தமன் அவர்கள் வந்து ஒரு பேர் செலக்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னா ராகவேந்திரருக்கு வந்து மந்திராலயமும் பிக்ஷாலா ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி சொல்லலாம். ஏன்னா மந்திராலயத்துல ஜீவனோட உட்கார்ந்து இருக்கிறாரு. பிக்ஷாலால வந்து அப்பண்ணாச்சாரியாருடைய அன்புக்காக அவர் வந்து ஜோதி ரூபத்துல அங்க இருப்பதாக சொல்லுவாங்க. இன்னைக்கு பிச்சால வந்து ஆரம்பத்துல அந்த பிருந்தாவனம் மட்டும் இருந்து இன்னைக்கு போய் பார்த்தானா அங்க வந்து அன்னதானமும் சரி, மக்கள் கூட்டமும் சரி, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு பிச்சாலா. அந்த பிச்சாலாவை பேர்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கடலூர் பிருந்தாவனத்துக்கு தட்சிண பிச்சாலயா அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாரு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே முதன் முறையாக இந்த பேர் வந்து ராகவேந்திர பிரித்திகா பிருந்தாவன ஆலயத்துக்கு கிடைச்சிருக்குன்னா அது ஒரு கடலூர்ல இந்த தட்சிண பிச்சாலயா கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை. அது மட்டும் இல்ல, இந்த ஆலயம் வந்த உடனே எல்லாரும் நம்ம என்ன செய்வோம், ஒரு பிள்ளையார வைக்கணும், ஒரு தேவியை வைக்கணும் எல்லாம் நினைப்போம் இல்லையா? ஆனா அந்த ஆலய இடமே ஆச்சரியமா அமைஞ்சிருந்து. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல இந்த ஆலயத்தை பத்தி நான் வந்து கும்பாபிஷேகம் நடப்பதற்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். ஆனா அதே மாதிரி இங்க வந்து பார்த்த உடனே பார்த்தோம்னா பக்கத்திலே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்ல, விநாயகர் தரிசிச்சுதான் நம்ம ஆரம்பிப்போம் இல்லையா? விநாயகர் கோயில் பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. அவங்க வாசல் கூட அந்த பக்கம் போட்டிருக்காங்க. சோ விநாயகரையும் பார்த்துக்கிட்டு நம்ம அம்பாள் வேணும் இல்லையா? அதே மாதிரி பக்கத்திலேயே துர்க்கை அம்பாள். அதே மாதிரி அங்க பக்கத்துல பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம், நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு விநாயகர், மறுபடியும் ஒரு விநாயகர் தரிசனம் பண்ணலாம். அதுல வந்து ராகு கேதுன்னு நினைக்கிறேன், அந்த நாகராஜர் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆக ராகவேந்திரர் வந்து வழிபடுவதற்கு முன்பு ஒரு அம்மனை பார்க்கணும், விநாயகரை பார்க்கணும், ஒரு நாகராஜரை பார்க்கணும் என்கிற அம்சங்கள் எல்லாம் இந்த ஆலயத்தில் உருவாக்கப்படவிட்டாலும் உருவாக்கிய இடத்தின் அருகில, மிக அருகிலே, தொட்டு அடுத்துதான் இருக்குது. அங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம ராகவேந்திரர் தரிசனம் பண்ணலாம். இங்க என்னெல்லாம் இருக்குது அதோட இந்த பாருங்க, இந்த போட்டோ நீங்க பார்க்கலாம். இந்த சுவாமிகள் பத்தி எல்லாம் வந்து நம்ம ரகோத்தமன் அவர்கள் சொல்ல போறாங்க. இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகி நிறைய விஷயங்களை கூடுதல் தகவல்களா கேட்போம். வாருங்கள், திரு ரகோத்தமன் அவர்களை சந்திப்போம்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஹரி ஓம். எனது பேர் ரகோத்தமன். எனது தந்தையார் பேர் விஜயேந்திரன். எனது தாயார் பேர் மல்லிகா. கடலூர் புதுப்பாளையத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆண்டு முதல் புதுப்பாளையம் மெயின் ரோடில் ராஜகோபால சுவாமி இந்த திருக்கோவில் அருகாமையில் குளத்தங்கரை குளத்தங்கரையில் ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனம் என்று சொல்லப்படுகின்ற மூலாதார மூர்த்தியாக அந்த உள்ள இருக்கிற அந்த படம் தான் முத முதல்ல நமக்கு இருந்தாங்க. இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆண்டு முதல் வக்கீல் போராக மூர்த்தி ராவ் என்று சொல்லப்படுகின்ற பெரியோர்களால் அவருக்குடன் இருந்த அனைத்து பெரியோர்களும் கடலூரில் ஒரு ராகவேந்திர மடம் அமைக்கப்பட வேண்டும் என்று ஏற்படுத்தி அந்த பிருந்தாவனத்தை தினந்தோறும் சாலிகிராம பூஜை செய்விக்கப்பட்டு அனைத்தினமும் பூஜைகள் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலங்கள் கடந்து கொண்டிருக்கும் வண்ணம் அவர்களால் அனைத்து பெரியோர்களும் தங்களோட வயது வயோதிகிற காரணம் வேலைகள் பளுவாக எல்லாரும் வெளியூர்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததால் இந்த மடத்தை என்றது நிர்வாகம் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்து வருகிறது. அச்சமயத்தில் என்னுடைய தந்தையார் விஜேந்திரன் அவர்கள் கடலூரில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ராகவேந்திர சுவாமிகளுக்கு என்று ஆராதனை என்றது ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு வருடமும் அவருடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி செய்து கொண்டு இன்றளவும் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த பூஜையும் அவர் கையிலே வந்தது. முப்பது வருட காலமாக இந்த ஆலயத்துடைய பூஜையும் செய்து கொண்டு நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஆராதனை என்றது ராகவேந்திர சுவாமிகளுக்காக அவர் நடத்தி வருகிறார். அப்பொழுது இந்த ஆலய இந்த ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்திற்கு ஒரு ஆலயம் அமைக்கப்பட வேண்டும் என்று அவர்களுடைய ஒரு பெரும் பிரார்த்தனை, பக்தர்களுடைய ஒரு பெரும் பிரார்த்தனை சேவை. அதன் காலங்கள் கடந்து கொண்டே வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் என்னோட நண்பர்களுடன் மந்திராலயத்திற்கு நாங்கள் செல்கிறோம். மந்திராலயத்துக்கு செல்லும் பொழுது அம்மையார் அவர்கள் ஹைதராபாத்திலிருந்து வித்யா என்ற சொல்லப்படுகின்ற ஒரு அம்மையார் அவர்கள் வந்து எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பை விடுத்து, ஒவ்வொரு வருஷம் ஆராதனை பண்ணும் பொழுதும் மடம் கட்டணும்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா அதுக்கப்புறம் அந்த அந்த மேட்டரை பேசுறதே கிடையாது, விட்டுடுறீங்க அதனுடைய அந்த விஷயத்த. ஒரு ஆயிரம் சதுரடி உங்களால கடலூர்ல வாங்க முடியாதா, உங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு கேக்குறாங்க. நான் அப்ப சொல்லும் போது அவங்கள்ட்ட தகவல் சொல்றேன், என்னால இடம் பார்த்த முடிஞ்சா மெயினான ஒரு இடத்துல பிளேஸ் கிடைக்கல, ஃபினான்ஸுமே ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்றேன். பட் இந்த கான்வர்சேஷன் எங்க நடந்தது, தொலைபேசி எங்க இந்த அழைப்பு வந்ததுன்னு கேட்டீங்கன்னா மந்திராலயம் போயிட்டு பிக்ஷாலயம் போகும்போது தான் இந்த தொலைபேசி வந்தது. ஆனா ஆக்சுவலாக மந்திராலயம் போன ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு இடம் எங்களுக்கு காமிக்கணும். ராயர்கிட்ட ஒன்லி டாக் டு டாக் தான், நீங்க இடம் காமிக்கிறீங்களா இல்லையான்றதா நாங்க பேச்சுவார்த்தைக்கே போறோம். பட் அப்போ போகும்போது இந்த விஷயம் எங்க ஃபோன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, பிக்ஷாலையில இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்றாங்க. சார் நான் கடலூர் வந்து இடம் பாக்குறேன்னு சொல்றேன். பட் அவங்க என்ன பண்றாங்க, சம் அமௌண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னோட அக்கௌண்ட்ல போடுறாங்க. பட் டிசம்பர் மாசம் நாங்கள் மந்திராலயத்துக்கு போயிட்டு வந்தோம். ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், ஜ- பிப்ரவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அவருடைய வர்த்தஞ்சி ஜெயந்தி, அவருடைய பிறந்தநாள் அவதார தினம். அந்த அவதார தினம் அன்னைக்கு தான் இந்த இடத்த நமக்கு மாருதி நகரை அவர் காண்பிச்சாரு. அதன் தொடர்ச்சியாக ஒரு நம்ம எப்படி ஒரு அக்ரிமெண்ட் போடுவோமோ அது மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு அந்த இடத்துல இந்த இடத்த பத்திரிகை போ- பதிவான முறையான சேவிக்கப்பட்டு ஆஹ் டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதி கார்த்திகை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பூமி பூஜைகள் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பூமி பூஜை விழாவிற்கு வியாசராஜ மடம் அதிகாரி அஹ் ஆஸ்தான வித்வான் ராமகிருஷ்ணாச்சார் அவர்களுடைய ஒரு பெரும் பிரார்த்தனை சேவையாலும் பூமி பூஜையான சிறப்பான முறையில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் இந்த கட்டட திருப்பணியானது ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று சிறப்பான முறையிலே ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவன கும்பாபிஷேக பிராண பிரதிஷ்டா வைபவமானது நடைபெற்றது. இந்த பிராண பிரதிஷ்டா வைபவத்துல யாரை கூப்பிடலாம் அன்றது அடுத்த ஒரு ஒரு பெரும் எங்களுக்குள்ள ஒரு குழப்ப எங்களுக்குள்ள ஒரு இது இருந்தது. இந்த விஷயம் எப்படி நல்லா நடக்கணும்ன்று. அப்ப ராமகிருஷ்ண ஆச்சார் நானும் சேர்ந்து பேசும்போது சில மட சுவாமிகளை நாங்க வந்து எல்லார்ட்டையுமே ஒரு விண்ணப்பம் வச்சிருந்தோம். அந்த சமயத்துல மாதவ தீர்த்த மடத்தோட தம்பேகல்லி மாதவ தீர்த்த மட சுவாமிகளை எங்களுக்கு வந்து ராமகிருஷ்ணாச்சார் அறிமுகப்படுத்தி வச்சு ராமநவமி அன்னைக்கு அவங்கள போய் நாம பார்த்து பிரார்த்தனை பண்ணி அவங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட இந்த பத்திரிகையை கும்பாபிஷேக பத்திரிகை கொடுத்து நீங்க தான் வந்து பிராண பிரதிஷ்டா பண்ணி கும்பாபிஷேகம் நடத்திக்கணும்னு சொல்லி அவங்கள்ட்ட நாம வந்து வேண்டுதல் வச்சு கோரிக்கை. அதனுடைய தொடர்ச்சியாக வித்யாசாகர மாதவ தீர்த்தரும் வித்யாவல்லப மாதவ தீர்த்தரும் நாங்க ரெண்டு பேரும் வரோம்னு சொல்லி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பண்ணாங்க. சுவாமியோட இச்சை, ராமருடைய ஒரு அனுகிரகம். ராமநவமிக்கு மறுநாள் அவர் பிருந்தாவனம் ஆயிட்டார் வித்யாசாகர மாதவ தீர்த்தர். இருந்தாலும் அவர் கொடுத்த அட்சதையை வச்சுக்கிட்டு வித்யாவல்லப மாதவ தீர்த்தர் வந்து இந்த கும்பாபிஷேக பிராண பிரதிஷ்டையை சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தாரு. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இந்த இந்த ஆலயம் இந்த ஒன்னே கால் வருஷத்துல இவ்வளவு இதா வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு பக்தர்களுடைய ஒரு மிகுந்த பிரார்த்தனை தான். சேவைன்றது அடுத்த ஃபர்ஸ்ட் பிரார்த்தனை பண்ணாங்க, சீக்கிரம் இந்த இடம் முடி- இந்த கட்டட திருப்பணி நடக்கணும், கும்பாபிஷேகம் நடைபெறணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணாங்க. அந்த பிரார்த்தனை பாசிட்டிவ் எனர்ஜி தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வய- உ- உயர்ந்து இருக்குது, இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எல்லா மந்திராலய எல்லா சன்னிதானங்களுக்கும் எல்லா பிருந்தாவன உருவாகிற இடத்திற்கும் அவங்களுடைய மனதுல தோன்ற அளவுக்கு ஒரு நாமதேயத்தை வைப்பாங்க, நாமகரணத்தை. பட் எல்லாமே ராகவ சுவாமி பிருந்தாவனம் தான். பட் இருந்தாலும் ஒரு நா- ஒரு பேருன்றதை நம்ம கண்டிஷனலா கொடுப்பாங்க. அது ஒரு அடிஷனல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக. அப்ப நாம என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு மனதளவில் ஓடிட்டு இருக்கும்போது அந்த பேரையும் உதித்து கொடுத்தவர் அவர்தான். எனக்கு ஒரு ஆசை, எல்லா இடத்துலயுமே மந்திராலயம் மந்திராலயம் வைக்கும் போது நம்ம பிக்ஷாலயாக்குமே கண்டிப்பா பவர் இருக்குல்ல, நம்ம பிக்ஷாலயா போகும்போது தானே இந்த இந்த தொலைபேசி அழைப்பு மூலியமா இந்த விஷயம் என்ன உதித்தது நமக்கு. அதனால பிக்ஷாலயான்ற ஒரு பேரு வைப்போம். ஏன்னா கடலூர்ல கூத்தப்பாக்கத்துல ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனம் தட்சிண மினி மந்திராலயம் என்ற நாமதேயத்தோடு இன்னைக்களவும் நல்லாவே ராக ராயர் சாநித்தியமா அங்க அருள் புரிஞ்சிட்டு வராரு. நாமமும் அந்த ஒரு இது பண்ணும்போது ஒரு சில க க- கஷ்டங்களா இருக்கும். பட் அதுவுமே தவிர்த்து நாம ஒரு பேர் வைக்கணும் எனக்கு மனசுல ஆசை. அந்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா தட்சிண பிக்ஷாலயான்ற வெப்பம்னு சொல்லி வித்யாவல்லப மாதவ தீர்த்த சுவாமிகளோட திருக்கரங்களால் இந்த கல்வெட்டை நாம திறந்து அந்த கல்வெட்டு மூலியமாக அவருடைய சங்கல்பத்தினாலே தட்சிண பிக்ஷாலயா என்ற நாமதேயத்தை நம்ம மந்திரா நம்மளுடைய மிருத்திகா பிருந்தாவனுக்கு அவர் சூட்டினார். அதனால குரு சேவை என்பது ஏதோ இந்த பிறப்பில் நிகழக்கூடிய நிகழ்வல்ல. பூர்வ ஜென்ம புண்ணியம், பல ஜென்ம தேடல். அந்த தேடல் இருந்ததுனாலதான் இவ்வளவு தூரம் இந்த ஆலயம் ஒன்னே கால் வருஷத்துல வந்திருக்கு. சரி, இந்த ஆ- ஆலயம் அமைக்கும் போது கட்டடமா இருக்கே, இது கோவிலா இருக்குமா, எல்லாரும் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் நிறைய கொடுத்தாங்க, நான் கோவிலாவே இல்லைன்னு. பட் அந்த கோபுரங்கள் வரும்போதுதான் எல்லாருக்குமே புரிஞ்சுது இது கோபுரம் தேவையான்னு. பட் என்னன்னு கேட்டீங்கன்னா குடிசையும் கோபுரமாகவும் குருவின் அருளால் பக்தர்கள் சேவைன்றதை நான் பத்திரிகையிலே ஃபர்ஸ்ட் சென்டென்ஸா கொடுத்திருப்பேன். ஏன்னா அந்த குடிசையில அவர் ஐம்பத்தி நாலு ஆண்டு காலம் வாழ்ந்துட்டார். பட் அவரை கொண்டு வந்து வைக்கும் போது ஒரு கோபுரமா வைக்கணுன்றதான் ஒரு தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை அவர் பாதத்துல நாங்க சம் பிரார்த்தனை வச்சோம். அதனாலதான் அந்த திருப்பதி சேவையில பாத்தீங்கன்னா அந்த கோபுரத்தையுமே நாங்க வந்து மந்திராலய லெவலுக்கு இல்லைனாலும் அந்த ஷேப்புல எங்களுடைய சிந்தனைகளுக்கு கொடுத்துட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த நாக்கு நான்கு பக்கங்கள் கோபுரம், அதுக்கு மேல போட்டிருக்க குடங்கள், அதுக்கு மேல வச்சிருக்க அந்த கோபுர விமான ஸ்தூபி பாத்தீங்கன்னா க- செப்பு கலசத்துல நாலே முக்கால் அடி உயரத்துல அதே மாதிரி அவர் ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ர- சீதா லக்ஷ்மண சமேத அஹ், லக்ஷ்மண ஆஞ்சநேயர், அப்புறம் அனுமா பீமா மத்வா ராயர் வந்து ஒரு மண்டபத்துல வச்சு சூரியன் சந்திரன் சங்கு சக்கரம் போட்டு என்ட்ரன்ஸ்ல ஒரு வடிவமைப்பை கொடுத்திருக்கோம். வாசல்ல கோபுர வாசல்ல கருடன் ஆஞ்சநேயர் ச- ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். சோ மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியான மண்டபமும் கிரியேட் பண்ணி மடப்பள்ளியும் வச்சிருக்கோம். பட் அந்த தியான மண்டபத்துல இருக்கிற விக்கிரக மூர்த்தியும் ஆஞ்சநேயரும் புதுசா செஞ்சது கிடையாது. பத்து வருட காலங்களுக்கு முன்னாவே இந்த குடிசையில இருக்கும்போது ஒரு கருங்கல் சிலை பிரதிஷ்டை பண்ண முடியாத சூழ்நிலையினால நமக்கு ஒரு சிலா ரூபம் வேணும். இப்ப அந்த சிலை ரூபத்தை இப்ப நான் வந்து பூஜை பண்ணோம். பட் சிலை ரூபம் பூஜை பண்ண சிலா ரூபத்தை எங்க வைக்கிறதுன்றத ஒரு எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்தது, சன்னிதானத்துக்கு கீழே வச்சிடலாமான்னு. பட் அது வேண்டாம். பட் அதுக்கும் மேல நம்ம வந்து தியான மண்டபம் கிரியேட் பண்ணி அந்த மடப்பள்ளியை நம்ம வைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் கரெக்டா வந்து அந்த இடத்துல நமக்கு செஞ்சு குருநாதர் இருந்து கிட்ட அந்த வழி வழி நமக்கு வழி நடத்தி கொடுத்தார். பட் என்னைக்குமே அவர் கல்பவருட்ச காமதேனுன்றதுக்கு ஒரு சாட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடம் தான். பட் இந்த இடம் கிடையாது, அவர் இருக்கிற இடம் எல்லாமே கல்பவருட்ச காமதேனு தான். கண்டிப்பா பொருளாதார ரீதியா என்னைக்குமே அவருக்கு சிரமம் யாருக்குமே கொடுக்க மாட்டார். உண்மையா கண்டிப்பா பக்தியா இருந்தனா கண்டிப்பா வழி நடத்துவார். ஏன்னா அந்த உண்மைதான் வேணும் குருநாதர்கிட்ட பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடவுள் வந்து உடனே எல்லா வரங்களையும் கொடுத்துருவார். குருநாதர் வந்து எப்பவுமே கொடுக்க மாட்டார். ஆனா கொடுத்தா தரமா கொடுப்பார், கை விடவும் மாட்டார். அதுக்கு ஒரு சாட்சி இதுதான். ஏன்னா அவர் நாப் முப்பது வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்க ஒரு பெரும் பிரார்த்தனை சேவை தான் இந்த இடத்தோட இந்த தட்சிண பிக்ஷாலயா உருவானது. பட் கடலூர்ல இது தேவையா, இது தேவையா, ஒரு மடம் இருக்கே இன்னொரு மடம் எதற்கு, இதை யார் பண்ணுவா, ஃபியூச்சர்ல யார் பூஜை பண்ணுவா, இது நடக்குமா அன்ற மாரிலாம் சில கருத்துக்கள், விமர்சனங்கள், மன உளைச்சல்கள் நிறைய பேர் கொடுத்தாங்க. பட் அந்த மன உளைச்சல்களுக்கும் எனக்கு என்னுடைய பக்தர்கள் இருக்காங்க, என்னுடைய பக்தர்கள் எனக்கு பண்ணக்கூடிய சேவையில நான் இந்த விஷயத்தை ஏற்படுத்திக்கணும் தான் அவர் ஏற்படுத்திக்கிட்டாரு. புதுசா நாம ஒரு விஷயத்தை கண்டிப்பா செய்யல. ஒரு மடம் இருக்கும்போது இன்னொரு வெளியே ஆரம்பிச்சு அதுல இருந்து ஒரு டீமா வந்துன்னா நம்ம பண்ணல. பட் இருந்த இடம் ஐம்பத்தி நான்கு வருடமா அவர் படரூபமா இருந்தார். பட் இன்னைக்கு மிருத்திகா பிருந்தாவனமா காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு சாட்சி தான் இந்த இடம். வித்யாவல்லப மாதவ தீர்த்தருக்கு இதுலுமே ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன் கேட்டீங்கன்னா அவர் சன்னியாச தீட்சை வாங்கி முத முத பிரதிஷ்ட பிராண பிரதிஷ்டை பண்ண மிருத்திகா பிருந்தாவனம் அதுதான். ஏன்னா எல்லாரும் நினைச்சாங்க எண்பத்தி நாலு வயசு எப்படி விமான கோபுரத்துல ஏறி கும்பாபிஷேகம் பண்ணிருக்காருன்னு. இந்த வயசுலயுமே அவர் மேல ஏறி அந்த கோபுர கலசத்துல அவர் கும்பாபிஷேகம் பண்ணி இங்கேயுமே தாமதம் பண்ணி வீரராமருடைய சமஸ்தான பூஜை இங்கே நடந்து சுவாமிகளுக்கு பிக்ஷை செஞ்சோம். இது எல்லாமே அவருக்கு வகுத்து கொடுத்த ஒரு ஒரு செயல்களும் நல்லா சந்தோஷமா நடை நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகமும் சரிதான். அந்த ஆமைப்பிடத்துல நம்ம சுவாமியை வச்சிருக்கோம். அந்த ஆமைப்பிடத்து கீழே ஸ்ரீபூர்ண போத ஸ்லோகத்தோடைய செப்பு தகடை கீழே வச்சுதான் அந்த ஆதார பீடத்தை வச்சிருக்கோம். அதே மாதிரி சுவாமி வச்சு அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிருகசீரிஷ நட்சத்திரம் துதிய திதி தான் சுவாமியை நம்ம வந்து அங்க கர்ப்பகிரகத்துல அந்த மூர்த்திகளை பிரதிஷ்டை பண்ணோம். குரு ஓரையில பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். ஒரு ஒரு செயலும் பாத்தீங்கன்னா அவர் கணிச்ச மாரி அவர் வித்தகர், அவர் கணிச்சு கொடுத்தாரு. அந்த செயலை நாம பண்ணோம். இந்த எந்த ஒரு தனி மனிதரும் இதிலிருந்து செய்யல. ஒரு ஒரு பக்தர்களும் கொடுத்த ஊக்கமும் பிரார்த்தனையும் சேவை தான் இந்த ஆலயத்தோட இந்த தட்சிண பிக்ஷாலயா பிருந்தாவனத்தினுடைய ஒரு முழுமையான ஒரு தோற்றம் இது. அதனால இந்த சேவை செய்த அனைத்து பக்தர்களுக்கும் எங்க ராகவேந்திர சுவாமிகள் பக்தஜனா சேவா ட்ரஸ்ட் சார்பாகவும் திருப்பழி சார்பாகவும் இந்த மாருதி நகர் மக்கள், இந்த மக்களுடைய பெரும் ஒத்துழைப்பு இந்த நகர்ல எனக்கு கிடைச்சது. ஏன்னா ஒரு இடத்துல இடத்த வாங்கி நம்ம பண்றோன்றது ஓகே, நம்ம இடமா இருக்கலாம், பணம் கொடுத்துக்கலாம், பத்திரம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், பட்டா வாங்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் நகர் மக்களுடைய ஒத்துழைப்புன்றது இந்த இடத்துல ரொம்பவே கிடைச்சது. தட்சிண பிக்ஷாலயான்றது எப்படி நம்ம கொடுத்தோம் கேட்டீங்கன்னா, நமக்கு பஞ்சமுகி கஷேத்திரமா இருக்கக்கூடிய பஞ்சமுகி ஆஞ்சநேயர் ஸ்ரீ மாருதி நகர், நகரோட பேரு. ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனம் புதுப்பாளையத்தில் இருக்கும்போது விநாயகர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி விநாயகர் ஆலயம். மந்திராலய வாசல் எப்படி மாஞ்சாலம்பாள் இருக்காங்களோ அதே மாதிரி துர்கை அம்பாள் இங்க இருக்காங்க, நாக தேவதையும் இருக்காங்க. அதற்கு மேலாக ஒரு வெற்றாத ஜீவ நதி இருக்கு. அந்த ஜீவ நதி எங்க போய் கலக்குதுன்னு கேட்டா கடலுக்கு கலக்கக்கூடிய துணை ஆறுகள். துணை ஆறுக்கு பின்னாடி ஒரு சமுத்திரம் இருக்கு, வங்காள விரிகுடா கடல்ன்றது கடல் சமுத்திரம் இருக்கு. பட் இவ்வளவு விஷயங்களும் அவர் தாமதமா கொடுத்தாலும் தரம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் தாமதம் பண்ணி கொடுத்தாலும் தரமா அவர் கொடுத்திருக்காரு. எவ்வளவு இடங்கள் நாங்க பார்த்தோம், இந்த இடத்துல அமைக்கலாமா அந்த இடத்துல அமைக்கலாமா பட் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் அவர் ஓவர் கம் பண்ணி எனக்கு எப்ப வரணும் எனக்கு எப்ப செய்யணுன்றத அவர் செஞ்சு கொடுத்தாரு. ஏன்னா இந்த விஷயம் ஒரு ஆறு வருஷங்கள் முன்னாடி வார வாரம் அந்த கீற்றுக்கோட்டையா இருக்கிற வியாழக்கிழமையில ஒரு பெண்மணி வந்து, அப்ப அந்த பெண்மணிக்கு திருமணம் ஆகல, அவங்க வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அவர்கிட்ட நின்று ஒரு மாதிரி கோர்ட்டு கேஸ் வருது, தபால் வருது, இந்த இடத்த வெக்கேட் பண்ணுங்கன்னு. அப்ப ராயர்கிட்ட திட்டுவேன், நீ இந்த இடத்துல வந்து உனக்கே வைக்கலாம் தான் நீ உட்காந்துருக்குன்ற ராயரை திட்டுவேன் நான். ஆனா நானே அவர்கிட்ட கோச்சிப்பேன். அப்ப அந்த பெண்மணி வந்து டக்குன்னு நான் மனசுல என்னோட உள் மனசுல நான் பிரார்த்தனை பண்றத அந்த பெண்மணி என்ன கேட்டீங்கன்னா, என் சன்னிதானத்துக்கு வந்து ஏன் அழுவுற, எனக்கு எப்ப வரும்னு தெரியுமோ அப்ப நான் வருவேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாக்கு இருந்தது. அதே மாதிரி அந்த வாக்குக்கு இணங்க அவர் இந்த விஷயத்தை நடத்தி கொடுத்திருக்காரு. எல்லா இடத்துலயும் ராகவேந்திர மடங்கள் வரணும், எல்லா இடத்துலயும் அவர் அனுகிரகம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கணும். ஒரு மடம் ரெண்டு மடம் வந்துன்றது கூட அவங்கவுங்க சக்திக்கு அவங்கவுங்க பக்திக்கு ஏத்த மாதிரி தான் சுவாமி வருவார். தவிர்த்து இந்த விஷயத்த பண்ணாதான் நான் சாநித்தியமா இருப்பேன், இதை கடைப்பிடிச்சாதான் இருப்பேன்றது சுவாமி சத்தியமா சொன்னது இது வரைக்கும் கிடையாது. பட் கட்டுப்பாடுகள் பூஜை நியமனங்கள்ன்றது ஒண்ணு தேவைதான். பட் ஆனா பக்தின்ற ஒண்ணு இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கே அந்த சம்பிரதாயத்தை கடைபிடிக்க முடியும். பக்தி இல்லாம சம்பிரதாயத்தை மட்டும் கடைபிடிச்சீங்கன்னா சுவாமி கண்டிப்பா ஏத்துக்க மாட்டார். ஆனா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ராகவேந்திர மடங்கள் தினந்தோறும் நல்லா பூஜையாகி அவருடைய அனுகிரகம் அங்கங்க இருக்கிற மக்களுக்கு கிடைச்சி அவருடைய அன்னதான சேவைகள் நல்லா நடைபெறும் தான் இந்த இடத்துல நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த யூடியூப் மூலமா வீடியோ மூலமா பார்க்கக்கூடிய பக்தர்கள் இந்த சன்னிதானத்தை கண்டிப்பா அவசியம் வந்து தரிசனம் பண்ணணும் என்றதை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. என் பேர் பாலமுருகன். நான் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன். நான் அந்த கோயிலுக்கு ஒரு வந்து செவன் இயர்ஸாக வரேன் சார். எனக்கு ஒரு வந்து மேரேஜ் ஆகி வந்து லெவன் இயர்ஸாக வந்து சைல்டு எனக்கு குழந்தை இல்லை. நானும் வந்து ஸ்டார்டிங்கில் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் செலவு பண்ணேன். பட் எந்த ரிசல்ட்டும் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்புறம் செவன் இயர்ஸாக ராயர் அறிமுகமாச்சு. ராயரை வேண்டலை, மனசார வேண்டலை. எனக்கு வந்து ஆனால் வந்து பட் கொஞ்சம் வந்து சோதிப்பார். ஆனால் நம்ம என்ன வேண்டாலும் நமக்கு வந்து கடைசி எனக்கு வந்து இது பண்ணார் சார். எனக்கு வந்து போன வருஷம் ஆண் குழந்தை பிறந்துச்சு. அது ராயர் அருள் தான். எந்த ஹாஸ்பிட்டலும் போகல, எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கல சார். எந்த ஹாஸ்பிட்டலும் போகல, எங்கேயும் போய் செலவு பண்ணல. பட் வந்து ராயர் அதிசயம். நானும் வந்து ரகத்துமுழும் போயிட்டு வந்து சங்கல்ப சேவை மூணு நாள் பண்ணோம். ஸோ அதுக்குரிய பலன் எனக்கு ராயர் கொடுத்தாரு சார். ராயர் இல்லாமல் நான் இல்லை சார். இன்னைக்கு எனக்கு ராயர் தான் அப்பா அம்மா எல்லாமே ராயர் தான். நன்றி சார்.
உண்மையிலே நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து ஒரு வீடியோங்கிறது ஒரு தொகுப்பா கொடுக்கறது. அதனால நிறைய மகிமை அல்ல அல்ல குறையாது சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தட்சிண பிச்சாலயால வந்து ராகவேந்திர சுவாமி மகிமைகள் காட்டிட்டே இருக்கிறாரு. இது சகலப்பிரதாத பஜனா மண்டலி குழுவினருடைய நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஸ்தலமாக எங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நாங்க கடலூருக்கு வந்திருக்கிறோம், ஒரு பிருந்தாவனம் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். அந்த பிருந்தாவனம் ஒரு தடவை வியாசராஜர் ஆராதனையோட வந்திருந்தோம். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, இங்க ஒரு குடியில ஒரு ராயர் இருக்காரு, வந்து பாத்துட்டு போறீங்களான்னு அப்படி சக்திவேல் சொன்னாரு. அப்போ வந்து சக்திவேல் சார்ட்ட சொன்னாங்க, பிருந்தாவனம் வந்துட்டான்னு கேட்டேன், இல்லைன்னாங்க. அப்போ அன்னைக்கு வந்து டைட் ஷெடியூல் புவனகிரி எல்லாம் போட்டிருந்தோம். அதனால பிருந்தாவனம் வரும் பொழுது நாங்க கண்டிப்பா வருவோம்னு சொல்லிட்டு இந்த கடலூர்ல இருந்து கிளம்புனோம். சாட்சாத் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, மண்டல பூஜை நடந்துட்டு இருக்குது. பத்தாவது நாள்ல எங்களை இங்க வர வச்சு சகல பிரதாதா பஜனா மண்டலி குழு மூலமாக அந்த குரு ஸ்தோத்திரம், சகல பிரதாதா பாராயணம், பாடல்கள், ஸ்தோத்திரங்கள் சொல்லி எல்லாத்தையும் இன்னைக்கு வாங்கியிருக்கிறாருன்னா இது ராகவேந்தருடைய அனுகிரகம் தான். அப்படிப்பட்ட இந்த தட்சிண பிச்சாலயா கடலூர்ல இருக்கிறது, மாருதி நகர் என்ற இடத்துல இருக்கிறது. நான் எப்பொழுதும் சொல்வது போல வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் எங்க இருந்தாலும் இந்த பிருந்தாவனத்துக்கு வாருங்கள், அவரை தரிசியுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன், தற்போது தட்சிண பிச்சாலயா கடலூரில் இருந்து. நன்றி, வணக்கம்.